வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வைகாசி விசாக நாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளைத்தான் வைகாசி விசாகமாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த புனித நாளில்தான் மிக முருகப்பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவற்றில் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரங்கள் முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாட்களாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திங்கட்கிழமை ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை பூஜிக்க உகந்த நேரம், அதாவது விசாக நட்சத்திரம் தொடங்கும் நேரம் மதியம் மூன்று மணி பன்னெண்டு நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விசாக நட்சத்திரம் முடிவடையும் வேளை மாலை ஆறு மணி ஒரு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. முடி நிறைவு பெறும் நாள் ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வைகாசி விசாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்ளும் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.